கும்பகோணத்திலிருந்து அனைத்து நவகிரக தலங்களையும் ஒரே நாளில் தரிசிக்கும் வகையில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. கும்பகோணத்தில் இன்று ஒரே நாளில் அனைத்து நவகிரக கோவில்களையும் தரிசிக்கும் வகையில் சிறப்பு பேருந்தினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நவகிரக கோவில்களுக்கு இயக்கப்படும் இப்பேருந்தின் வரவேற்பை பொறுத்து கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவித்தார். இதேபோல் முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் கும்பகோணம் கோட்டம் சார்பாக இன்றைக்கு இந்த பேருந்து இயக்கப்பட்டிருக்கிறது. இணையதளத்திலே அறிவிக்கப்பட்டு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பாக இணையதளத்தில் அறிவிக்கப்பட்டதில் இந்த சனி ஞாயிறு மாத்திரமல்ல, இந்த மாதம் முழுவதுமாக முன்பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே மக்களுடைய ஏகோபித்த வரவேற்பை இது பெற்றிருக்கிறது. 750 ரூபாய் செலவிலே அந்த 9 கோவில்களுக்கும் பொதுமக்கள் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் சென்று வருவதற்கு இது ஒரு மிகப்பெரிய வசதியான திட்டமாக இருக்கும். இந்த திட்டத்தின் முன்பதிவு செய்பவர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து படிப்படியாக விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏற்கனவே கொடைக்கானல் மற்றும் ஊட்டி போன்ற பகுதிகளில் சுற்றுலா பயணிகளுக்கு இது போன்ற பயணங்கள் ஏற்பாடு செய்திருப்பதை தாண்டி இப்பொழுது ஆன்மீக சுற்றுலா பயணமாக நம்முடைய கும்பகோணம் கோட்டத்தில் இந்த பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டது.
சார், பேருந்துடைய எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார், 6 படை வீட்டுக்கும் பஸ் சேர்த்து விடுவீங்களா சார்?
பேருந்துடைய எண்ணிக்கை.
முன்பதிவு செய்பவருடைய எண்ணிக்கையை பொறுத்து பிறகு அறிவிப்பு செய்யப்பட்டு அதிகரிக்கப்படும்.